இப்ப என்னடா உனக்கு மகன் நல்லா ட்ரீட் பண்ணணும், அவ்வளவுதானே?
ஆமா.
இப்ப பாரு என்ன ஒரு ராயல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு பாரு.
மேடம், சாரி மேடம், நீங்க எவ்வளோ பெரிய டிசைனர்னு தெரியாம நான் உங்களை இங்க உட்கார வச்சிட்டேன். பாஸ் எனக்கு ஃபோன் பண்ணி சத்தம் போடுறார் மேடம். ப்ளீஸ் வாங்க மேடம்.
ஐயோ பரவாயில்லைங்க, எனக்கு இந்த இடமே ஓகே தான்.
ஐயோ இல்ல மேடம், நீங்க இங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா என்னோட வேலை போயிடும். வாங்க மேடம், வாங்க வாங்க மேடம், உள்ள போங்க மேடம்.
என்ன டிசைனருக்கு போய் இப்படி தனி கேபின் எல்லாம் கொடுக்கறாங்க, எதுக்கு மேடம் இதெல்லாம்?
பரவாயில்ல மேடம், உட்காருங்க
ஐயோ
உட்காருங்க. முத்து,
இதோ வரேங்க மேடம்.
இந்தாங்க மேடம்.
மேம் ஜூஸ் குடிங்க மேம்.
எதுக்குங்க ஜூஸ் எல்லாம்? வேணாம்.
பரவாயில்ல குடிங்க மேடம்.